குருவே சரணம். திரு ஜெகத்குரு ஐயா அவர்கள் இயற்கை வழி குரு பஞ்சகாவியம் இந்த ஆட்டு மாட்டு தீவன புல்லுக்கு தெளிச்சிருக்குங்க. வேர் பகுதியிலும் தெளிச்சிருக்கேன். குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு அடிக்கு மேலே நேராக வளர்ந்துருக்குங்க. எந்த பயிர்களும் சாயவில்லை. மிகச் சிறப்பாக உள்ளது. அதே மாதிரி சிவப்பு தண்டுள்ள ஆட்டு மாட்டு தீவனம் இருக்கும், இதுக்கும் தெளிச்சிருக்குங்க. இதுவும் மிக சிறப்பாக செழுமையாக உள்ளது. இதிலிருந்து கரணை எடுத்து இந்த பகுதிக்கு வைக்கலான் இருக்கேன். இதெல்லாமே திரு ஜெகத்குரு ஐயா சொன்ன வழியில் குரு பஞ்சகாவியம் தெளித்ததுக்கு இந்த பயிர் மிக சிறப்பாக உள்ளங்க. திருவேங்கடசாமி இயற்கை மூலிகை வைத்தியர். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு இந்த பதிவு செய்கிறேங்க. நன்றி. குருவே சரணம்.